அன்புள்ளங்களுக்கு வணக்கம். என்ன அடுத்த வண்டி டாடா அல்ட்ராஸ் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? அப்புறம் நானும் காலையிலேருந்து சிஎஸ் நானுமே மேனுவலில் சிஎன்ஜிங்க, அப்புறம் மேனுவலில் டீசலும் ஓட்டிட்டோம். அப்புறம் அந்த டிசிஏ கிடைக்காம இருந்தது. அப்புறம் பொழுது கரெக்டாக கிளம்புற நேரத்தில் ஒரு மவராசம் வந்து எனக்கு டிசிஏ இருக்குது ஓட்டுறீங்கன்னா அனுப்பல. அது அந்த டியூல் கிளச்சுங்க, இந்த ஆட்டோமேட்டிக் வண்டி இருக்குது இல்லைங்க. இதில் பார்த்துட்டு இந்த இந்த பெடல் ஷிஃப்டர்ஸ், அதில் குரங்கு பெடலா
பெடல் இல்ல, பேடல்.
பேடலா, சரி பேடல் ஷிஃப்டர்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த டிசியை கொடுத்துருக்குறாங்க. இதுவும் உங்களுக்கு 1200 சிசி தான். என்னென்ன டர்போ இல்லாத நார்மல் நேச்சுரல் ஏஸ்பிரேட்டட் இன்ஜினில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சோடு கொடுத்துருக்குறாங்க. அதனால் என்ன எதுக்கு நம்ம போகும்போது ஓட்டிக்கலாங்க. நம்ம ரைட் இங்கே எடுக்க வேண்டாம், கொஞ்சம் ரோட்டில் போய் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வாங்க போகலாங்க. போகலாங்களா?
போலாங்க.
அடாடாடா, இந்த டிசிஏ ஓட்டணும் தான் இவ்வளோ தூரம் ஆசைங்க.
டிசிஏ.
டிசிஏ ஆஹா, போட்ட உடனே இங்கே பாருங்க ஸ்டேரிங் தான். டா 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 மணி குஞ்சுங்க ஸ்டேரிங்கு. எனக்கு மேலே தானே ஏறணும்.
ஆமாங்க.
ஆஹா, ஏறணுன்னு சென்ட்ரலாக ஆயிடுச்சு வண்டி மூவ் ஆனோடனே கரெக்டாக 20 தாண்டினோடனே என்னன்னாங்க, காலையிலிருந்து அந்த மேனுவலை ஓட்டி ஓட்டி பெட்ரோலையும் சிஎன்ஜி அந்த டீசலையுமே பா இதில் ஏறணுன்னே என்னமோன்னு சொல்லுவாங்க, இந்த 10 நாளாக சோறு கிடைக்காம அப்படியே இந்த அமிர்தம் கிடைச்சா எப்படி இருக்கு,
ஆ ஆ ஆ ஆ. வெளியூருக்குலாம் போயிட்டு ரசத்தை சாப்பிடாம நம்ம ஊருக்கு வந்து ஆ.
அரிசி பருப்பு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கு, அந்த மாதிரி. அடா அடா அடா, ஓ 80 வந்துட்டுனுங்க, அப்படியே ஸ்பீடு 80 வந்துருச்சு.
ஆமா.
பா செம சூப்பருங்க. டிசிஏ 6 கீருங்க, டியூவல் கிளச்சு. டியூவல் கிளச்சில் மெயினாக நம்ம ஜிஎஸ் சொன்னது வந்து இந்த வண்டியில் வெட் கிளச்சு இது வரைக்கும். ஏன்னா எல்லா வண்டியிலையுமே ட்ரை கிளச்சு இருக்கும், இல்லை எல்லா வண்டியிலையும் ட்ரை கிளச் இருக்கும், இங்கே வந்து வெட் கிளச் தான்.
இங்கே வெட் கிளச்சு. ஆ ஆ.
அதை நான் வந்து அப்படியே மாற்றி சொல்லிக்கிட்டேன், ட்ரை கிளச். அதனால் வந்து என்ன அப்படின்னா நல்ல ஒரு டிராஃபிக்லாம் நம்ம போகும்போது பெருசாக சூடாகாது. ஏன்னா இந்த வண்டி வந்துங்க இந்த கீர் மாறுறது ஒரு நெம்மையும் கூட தெரிய மாட்டேங்குதுங்க.
அப்படியே பூ மாதிரி மாறுது.
பா பூ மாதிரி போகுது. என்ன பூங்க? மல்லிகைப்பூவா ரோசா பூவா?
செம்பருத்திங்க.
செம்பருத்தி பூவா? செம்பருத்தி பூ தலைக்கு வைக்க முடியாதுங்க.
ரோடு வியூ சூப்பரா இருக்குது இல்லைங்க?
மல்லிகைப்பூ வியூ அட்டகாசமாக இருக்குது.
இன்னைக்கு பெங்களூரே அட்டகாசமா இருக்குது.
என்ன பானட்டோட வியூ வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் கீழே இறக்கிட்டாங்க.
ஆ இங்க
கொஞ்சம் சீட் ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணாலுமே ஆக ஒரு அந்த முன்னாடி அந்த பிளாஸ்டிக்கும் கொஞ்சம் இது வேணால் தெரியுது, மற்றபடி ஃபுல் பானட் வியூ தெரிய மாட்டேங்குது.
ஆ தெரியுது. எட்டி விழுந்தாலும் இதுதான் வியூ.
இவ்வளோதான் வியூ. ஆனால் உண்மையாலுமேங்க ஒரு வயசானவங்க, ஒரு லேடிஸு, அவங்கெல்லாம் ஓட்டுறக்கு லோக்கலில் சிட்டிக்குள்ளே ஓட்டுறக்கு மெயினான விஷயம் நேச்சுரல் ஏஸ்பிரேட்டட் இன்ஜினில்,
ஆ
டர்போ இல்லாத இன்ஜினில் நமக்கு டிசிஏ கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல கீழே இறங்கணும்.
ஆனால் இதுவும் ஒரு நல்ல சேஃப்டிங்க. அந்த மாதிரி இண்டிகேட்டர் போடும்போது நம்மளுக்கு தெரியுது பார்த்தீங்களா?
ஆ. அழகா.
இப்போ ஆக்சுவலாக வந்து இந்த டிசிஏ மாடல் தான் வந்து உங்களுக்கு இருக்கிறதுலையே டாப் எண்டு இதுதான்.
ஆமாங்க.
அக்கம்பளிஸ் ப்ளஸ் எஸ் அப்படிங்கிறத டாப் எண்ட் மாடல்.
எஸ்.
எனக்கு தெரிஞ்சு இன்வைஸே 11 சில்லற வரும்.
ஆ.
ஆண்ட்ராய்டு வரும்போது எனக்கு 13 தாண்டிடுது.
13 கிட்ட வந்துருங்க.
ஐயோ 13.30 வந்து என்னுடைய கணிப்பு 13 தாண்டிடு.
13:20 13:30 வந்துரும் நினைக்கிறேங்க. ஆ.
பட் என்ன இருந்தாலுங்க அந்த வேளையில் ஒரு டியூவல் கிளச் டிரான்ஸ்மிஷன் நம்மளுக்கு ஒரு துளி கீர் மாறாமல் இங்கே பாருங்க, ஒரு துளி ஃபீலே இல்லை.
ம். தெரியல.
அசால்ட்டாக பேசிட்டு ஜாலியாக ஓட்டிகிட்டு போகிறேன். எந்த ஒரு ஃபீலுமே மனசில் இல்லை.
இல்ல.
அவ்வளோ சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கு. நல்ல ஸ்மூத்துங்க இன்ஜினு. அந்த போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில் நல்லா அண்ணாக்கவத்தை போட்டு இழுத்து கட்டி வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லி, அந்த மாதிரி பூரா எங்கெங்கே வைப்ரேஷன் இருந்ததோ எங்கெங்கே இருந்ததோ எல்லாத்தையும் அட்டாசம் இங்கே வருங்க.
ஆ. <laughs> ஆ. எல்லாத்தையும் கிளம்பிட்டாங்க.
இந்த டேர்னிங்கில் சர்வசாதாரணமாக 70 திருப்புறேன். இந்த ஒரு துளி பாடி உள்ள வரல. ஆஹா, தைரியமாக திருப்பலாங்க. சாலிடாக இருக்குது ஓட்டுறதுக்கு. என்னென்னா இந்த கார் எந்த சிட்டிக்கெல்லாம் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல இது ஓட்டுறதுக்கு.
ஆமாங்க.
என்னென்னா உங்களுக்கு 1200 சிசி 3 சிலிண்டரு, 87 BHP, 115 NM torque.
ஆ. ஆ. ஆ.
இது கொஞ்சம் கம்மி தான். பட் என்ன இருந்தாலும் வேறு 100 தாண்டிடுச்சு, ஒன்றுமே தெரியல. 100 போயிடுச்சு உங்களுக்கு.
எனக்கே நீங்க சொல்லி தான் தெரியுது. நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியுது.
110 அது பாட்டுக்கு அசால்ட்டாக போகுதுங்க. ஆனால் நல்லா ஸ்டேரிங்கில் நல்லா வெயிட்டு ஃபுல்லாக ஏறிடுச்சு. எந்த அளவுக்கு ஸ்லோ ஸ்பீடுக்கு தண்ணியாக இருக்குதோ ஒரு 70 74 தாண்டுச்சுன்னா அந்த அளவுக்கு ஸ்டேரிங் டைட் ஆகுது, நல்லா டைட் ஆகுது ஃபீலிங்.
ஆ. ஆ. டைட் ஆகுது.
அப்புறம் சஸ்பென்ஷன்லாம் சொல்லவே வேண்டியது இல்லைங்க, அட்டாசமாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஹேட்ச்பேக் வந்து இவ்வளோ ஒரு ஃபீல் பண்ணி சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்கிறது உண்மையாலுமே மீறின வேலை தான். அப்புறம் இந்த ஹேட்ச்பேக் உண்டான அந்த அந்த குதி வந்து லைட்டாக இருக்குது. அப்புறம் அதுவும் கூட இல்லைன்னா அப்புறம் இந்த வண்டிக்கு ஹேட்ச்பேக் இல்லையே இல்லைங்க.
ம். ஆமாங்க.
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஹேட்ச்பேக் செக்மெண்ட்லேயே வந்து முதல் முறையாக டீசல் கொடுத்துருக்குறாங்க, முதல் முறையாக வெட்கிளச் இருக்குது.
ஆ.
இந்த மாதிரி எத்தனை ஆப்ஷன் நம்ம சொல்லலாம். என்ன ஒரே குறை அப்படின்னா டீசல் ஒன்றுமே கொடுக்காம விட்டாங்க. டீசல் ஆட்டோமேட்டிக் வந்து அட்லீஸ்ட் ஏஎம்டியாவது கொடுத்துருக்கலாம். டிசியே கொடுக்காட்டியும் பரவாயில்ல, சரி விலைகள்லாம் சாஸ்தியாக இருக்குன்னு சொல்லலாம்.
ஆ. ஆ.
யார் சிலைங்க இவ்வளோ பெரிய சிலை? ஓ, இவர் தான் அந்த கேம்பகவுடாவா? அவர் தானேங்க இது?
அவருங்களா?
ஆமாம், அந்த ஏர்போர்ட்டு பேர் கேம்பகவுடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, பெங்களூரு. அவர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இதில் பேசும்போது வந்து உண்மையாலுமே டீசலில் கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருந்திருக்கும்.
ஏஎம்டி கடைசி ஏஎம்டியாவது கொடுத்துருந்துருக்கலாம். என்ன அந்த வண்டிக்கு இப்போது டீசலில் டாப் எண்டு வரதில்லை, இதில் டாப் எண்டு, இதில் இந்த மீட்ரு, அப்புறம் செட்டு, இந்த கர்மன் கார்டன், ஆமாம், சுற்றி பீக்கர் கீக்கர்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கு.
ஆ. ஆ. செட்டு. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் வேறு என்ன ஆப்ஷன் மாதிரி இருக்குது? 1 2 வேறு என்ன மாதிரி இருக்குதுங்க?
பெருசாக மாறினது ஏர் பியூரிஃபையர் ஒன்று.
இந்த ஏர் பியூரிஃபையர் ஒன்று, அது ஒன்று 3. அப்புறம் இன்னும் என்னென்னமோ மாறி இருக்குமே, நானே விஸ்குன்னு மறந்துட்டேன், என்னென்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு 4-5 ஆப்ஷன் மட்டும் டாப் எண்டுக்கு எதுக்கும் இது கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்சு டிசிஏ உங்களுக்கு பட்ஜெட் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டிசிஏ போகலாம்.
போகலாம்.
என்னுடைய அபிப்பிராயம் நான் அதான் சொல்லுவேன் பிடிச்சவங்களுக்கு. ஏன்னா ஏஎம்டி உங்களுக்கு நல்லா மைலேஜ் கிடைக்கும்.
ஆ.
இப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு சாலிடாக ஏஎம்டி எல்லாம் 20 கன்ஃபார்மாக கொண்டு வரலாம்.
ம்.
இது எனக்கு தெரிஞ்சு எப்படி ஓட்டினீங்கனாலும் ஒரு 15ஆவது கொண்டு வரலாம், எடுக்கலாங்க தாராளமாக 15 வரைக்கும் நம்ம எடுக்கலாம் மைலேஜ்.
15 வரைக்கும் எடுக்கலாங்க.
பட் செலவுன்னு நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைங்க. இப்போதைக்கெல்லாம் டிசிஏவில் உடனே உங்களுக்கு செலவு வராது. நிறைய பேர் அது வேறு என்கிட்ட கேள்வி கேட்பாங்க, எனக்கு டிசிஏ செலவா டிசிஏ செலவான்னு.
ஆ. ஆ. அதெல்லாம் லட்சம் கிலோமீட்டர் ஓடுனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
லட்சம் கிலோமீட்டர் ஓட அப்புறம் பார்த்துக்கலாங்க, 1 லட்சத்துக்கு அப்புறம். அது வரைக்கும் கேரண்டியே ஓடு. அப்புறம் வாரண்டியே உங்களுக்கு வண்டி கம்பெனிக்காரங்க 3 வருஷம் கொடுக்குறாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் வாரண்டி 2 வருஷம், மொத்தம் 5 வருஷம் இருக்கிறதாச்சு. ஆனால் அந்த மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, வண்டி மூவிங்கு ஒரு நேமே கூட தெரிய மாட்டேங்குது.
ஆமாம். பூ மாதிரி ஏரியா.
நம்ம அந்த மேனுவலிங் கூடங்க கீரை போட்டு கிளச்சிலேருந்து நம்ம மெதுவாக கால் எடுக்கும்போது அதில் கிளச்சுக்கு மேலே இன்னும் ரெடி பண்ணவே இல்லை.
ஆ.
நான் அதில் வீடியோவில் சொல்லியிருந்தேன் என்னென்னா, கிளச் அமுத்திட்டு நீங்கள் எடுத்தீங்கனாலுமே அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு பெடல் நீங்கள் தூக்கி பார்த்தீங்கன்னா வரும்.
ஆ. ம். வருது.
ஆமாம், ஒரு இன்ச்சு வரும். இது எப்போங்க வண்டி என்னைக்கு தயாரிச்சாங்கன்னா ஆல்ட்ரோஸ் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
ஆ. ஆ.
அது என்ன காரணம்னு சொல்லி அவங்கனாலையும் சொல்லலை, நானும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் அதில் இருக்குது.
ஆ.
டெப்பர்ச்சர் டெர்மினல் எதில் போகணுங்க? நம்ம
கீழே தான் காமிக்குதுங்க.
கீழே தான் காமிக்குதுங்க. ஓகே,
டெர்மினல் 2 தான் நம்ம போகணும்.
ஆமாம். ஓ, அதுக்கு பக்கத்தில் அது இருக்குதுங்களா நம்ம ஹோட்டல்?
அது பக்கத்தில். ஆ.
ஆமாம், தாஜ் ஹோட்டல் ரைட் சைடு இருக்குது. ஆனால் உண்மையாலுமே எதிர்பார்க்கவே இல்லைங்க டிசிஏ நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு.
ஆ. ஆமாம், கடைசி நிமிஷத்தில்.
முதல்ல ஆமாம், எங்கள் 2 பேர்த்துக்கு காலையில் டீசல் ஒன்று கொடுத்தாங்க எனக்கு, அவருக்கு பெட்ரோல் கொடுத்தாங்க சிஎன்ஜி. 2 பேரும் காலையிலேருந்து மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டு இருந்தோம். எங்கேயோ போனோம் மகாராஷ்டிரா, எதுக்காக திடீர்னு வந்தாப்புல எடுங்க டிசிஏ இருக்குது ஓட்டுறீங்களான்னு கேட்டோம்.
ஆ.
நாங்கள் சோகமாக கேட்டோம், டிசிஏ வரல, நாங்கள் போய் அதை நம்ம ஊர் போனதுக்கப்புறம் நம்ம கோயம்புத்தூர் எஸ்ஜிஏக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
நான் ஆக்சுவலி வீடியோலே அப்படி தான் சொன்னேன்.
ஆ.
ஏஎம்டியும் கொடுக்கல,
ம்.
இதுவும் கொடுக்கல,
ஆ. வேலைங்க. ஆ.
டிசிஎம் கொடுக்கல.
ஆ.
சரி எப்படி இருந்தாலும் நம்ம கோயம்புத்தூர் போனால் எஸ்ஜிஏ டாட்டாக்கு வந்துடு, அங்கே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பிளான் தான் பண்ணி வச்சுருந்தேன்.
ஆ. ஆ. சரிங்க.
அந்த வண்டி அதில் போச்சுங்களா, அதனால் நானும் அதில் போகிறேன். ஆனால் ஏற்ற வந்தோன்னே அதே கீர் டவுன் ஷிஃப்ட் ஆகிக்குதுங்க,
எனக்கு நீங்கள் கியர் டவுன் ஷிஃப்ட் ஆனதெல்லாம் ஒன்றுமே தெரியலீங்க.
ஒன்றுமே தெரியல. நான் அந்த வண்டி முன்னாடி போச்சுங்களா, சரி அதனால் நான் அது கூட போயிடலாம்னு சொல்லி வந்துட்டேன்.
ஆ.
செம சூப்பருங்க உண்மையிலுமே டிசிஏ.
டிசி.
நான் காலையிலேருந்து ஓட்டின மேனுவலுக்கு இந்த டிசிஏ அடா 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 மணி குஞ்சுங்க, அருமை போங்க, அப்படி இருக்குது.
ஆ.
அழகு அழகு. எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் நீங்கள் வேணால் போய் ஓட்டி பாருங்கள் டிசிஏ வந்ததுன்னா. ஏன்னா நாங்கள் ஓட்டுற ஃபீலிங்கை விட உங்களுக்கு வந்து நம்ம நேராக போய் தானே வரணும்.
என்ன?
ஆமாம், நாங்கள் இப்போ வந்து ஓட்டி ஃபீல் பண்ணி உங்களுக்கு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
ஆ.
ஆனால் நம்ம ஷோரூமுக்கு வந்த உடனே கோயம்புத்தூர் எஸ்ஜி டாட்டா அடுத்த வாரம் வந்துருங்க.
ஆ.
1ஆந்தேதி 2ஆந்தேதி வந்துரு.
ஆ.
வந்துன்னா மறக்காம போய் ஓட்டி பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஃபீலிங் கிடைக்கும். நாங்கள் சொல்கிறத விட, அந்த வாய் வார்த்தைகளை சொல்கிறத விட நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃபீலிங் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் மேனுவல் ஓட்டி பார்த்து இதை ஓட்டி பாருங்கள். அருமையாக இருக்குது போன். ஆஹா சூப்பர். வந்தாச்சுங்க ஹோட்டலுக்கு. சரிங்க, நாங்கள் இந்த ஒன்று தான் ஒரு குறையாக இருந்தது மனசில், என்னது இந்த மாதிரி ஓட்ட முடியாமல் போயிருமே அப்படின்னு சொல்லி அதையும் எங்கள் ஆசையை வந்து தீர்த்து கொடுத்துட்டாங்க. ரொம்ப நன்றி. டி நியூட்டர் டிரைவ், அதே 360 கேமரா, மற்றதெல்லாம் அதே தானுங்க அந்த வண்டிக்கு இந்த வண்டிக்கும். டன். சரிங்க. பி வந்து கையில் அமுத்திக்கணும். பார்க்கிங் இது மட்டும் கையில் அமுத்திக்கணும். ஈர்னா பண்ண கொஞ்சம் சின்னது பண்ணி இருக்கலாம். ஏனுங்க இவ்வளோ ஆக்கலாம் வேண்டியதில்லை, இத்தச்சோட்டு இருந்தாலே போதும்.
ஆ.
அந்த மேனுவல் இருந்தது பாருங்க, அந்த சைஸ் இருந்தாலே நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக.
ஆ.
சரிங்க, இந்த டிசியை ஓட்டி பார்க்கணும் எங்களோட ஆசை தீர்ந்தது. நீங்கள் ஓட்டி பார்க்கணுன்னா மறக்காம கோயம்புத்தூர் எஸ்ஜிஏ டாட்டா வந்துடும். போய் நீங்கள் ஓட்டி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அப்படி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டிக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, நாங்கள் வந்து இப்போ கிளம்பலாங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பாய் டிஎம்ஆர்.